நம் எண்ணம் போல்தான் வாழ்க்கை. இதை உணர்த்தும் விதமாக ஒரு குட்டி கதை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் பாபு என்றவர் பல தொழில்களை செய்து அதில் வெற்றி பெற முடியாமல் தவித்து கொண்டிருந்தார். மேலும் வேறு என்ன தொழில் செய்வதென்றே அவருக்கு தெரியவில்லை. அந்த சமயம் அவனுடைய ஊருக்கு ஒரு குரு வந்திருந்தார் என அறிந்தார் பாபு. எனவே அந்த குருவிடம் சென்று தன்னுடைய நிலைமை சொல்லி புலம்பினார். அந்த குரு பாபுவிடம், நீ தொழில் செய்வதில் எந்த ஒரு தவறும் இல்லை. ஆனால் எப்படிப்பட்ட தொழில் செய்ய வேண்டும் என்பதை முடிவு செய்கிறாய் அல்லவா, அதில்தான் தவறு உள்ளது என கூறினார். நீ மக்களுக்கு தினமும் தேவைப்படும் பொருட்கள் அல்லது பயன்படுத்த தீர்ந்து போகும் பொருட்கள் போன்றவற்றை நீ வியாபாரம் செய்யலாம் என அறிவுரை கூறினார். நான் சில மாதங்களுக்கு யாத்திரை சென்று பிறகு மீண்டும் இங்கு வருவேன், அப்பொழுது என்னை வந்து பார் என்று குரு சென்று விட்டார். பாபுவுக்கு அப்பொழுதுதான் உண்மை புரிந்தது. மக்களுக்கு என்ன தேவைப்படும் என யோசிக்காமல் நமக்கு என்ன சுலபமாக இருக்கும் என நினைத்து வியாபாரம் செய்தது தவறு என உணர்ந்தார் பாபு. பிறகு தனது குடும்பத்தாருடன் கலந்து ஆலோசித்து ஒரு காய்கறி கடையை திறந்தார். எந்த இடத்தில் காய்கறிகள் மலிவாகவும் தரம் உயர்ந்ததாகவும் இருப்பதை கண்டறிந்து அந்த இடத்தில் வாங்கி வந்து தன்னுடைய ஊரில் வியாபாரம் செய்தார் பாபு. பாபுவின் கடையில் காய்கறிகள் நல்லதாகவும் விலை மலிவாகவும் இருப்பதால் வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கை உயர்ந்து வியாபாரம் சிறந்த முறையில் நடைபெற்றது. அந்த குருவின் சொல்லால் சிறந்த முறையில் வியாபாரம் நடைபெறுவதைக் கண்டு பாபு மகிழ்ச்சி அடைந்தார். பாபு குருவிற்கு ஆத்மார்த்தமான நன்றியை கூறினார். பாபுவினுடைய வியாபாரத்தை பற்றி தெரிந்த பக்கத்து ஊரு செல்வந்தர் அவன் கடைக்கு முன்னாடி இருக்கும் ஒரு காலிமனையை வாங்கி அதில் ஒரு பிரம்மாண்டமான கட்டிடத்தை கட்டினான். அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த பாபு அந்த கட்டிடத்தை பற்றி அக்கம் பக்கம் விசாரித்ததில் அங்கு மிகப்பெரிய கடை வரப்போவதாகவும் அதில் காய்கறி, பழங்கள், மளிகை ஜாமான்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் போன்ற அனைத்தும் கிடைக்கும் என கூறினார்கள். உடனே பாபு, இவ்வளவு ஆண்டுகள் நஷ்டத்தில் தொழில் செய்தோம், இப்பொழுதுதான் தொழிலில் நல்ல முன்னேற்றம் உள்ளது. இந்த கடையை முழுவதுமாக கட்டிவிட்டால் என் கடையில் வியாபாரம் இனி நடைபெறாது. இது என்ன எனக்கு வந்த சோதனை இறைவா என மனம் வருந்தினான். அந்த சமயத்தில் அந்த குரு சொன்ன மாதிரியே யாத்திரையை முடித்து பாபுவின் ஊருக்கு திரும்பினார். பாபு உடனே அந்த குருவிடம் சென்று நடந்ததை கூறி, இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும் குருவே என சோகமாக கேட்டான். அதற்கு குரு, நீ கடையை திறக்கும் பொழுது என் கடையில் இன்று வியாபாரம் சிறப்பாக நடைபெற வேண்டும். அதே மாதிரி திறக்கப்பட உள்ள புதிய கடையிலும் வியாபாரம் நன்றாக நடைபெற வேண்டும் என மனதார பிரார்த்தனை செய் என்று கூறினார். அதற்கு பாபு, என்னது, எனக்கு எதிராக திறக்க உள்ள அந்த கடையிலும் வியாபாரம் நன்றாக நடைபெற நான் பிரார்த்தனை செய்ய வேண்டுமா என அதிர்ச்சியாக கேட்டான். நீ அவருக்காக நல்ல முறையில் செய்யப்படும் பிரார்த்தனை உனக்கே அது பல மடங்கு திரும்பி வரும் என குரு கூறினார். பிரார்த்தனை மட்டுமல்ல, அவருக்கு நீ செய்ய நினைக்கும் தீங்கான விஷயங்களும் உனக்கே திரும்பி வரும் என அறிவுரை கூறினார். அந்த வியாபார நபரை எங்கேயாவது சந்திக்க நேர்ந்தால் தன் வியாபார போட்டியாளராக கருதாமல் தன் போல் ஒரு சக மனிதர் என சிரித்து பழக வேண்டும் என கூறினார். பாபுவிற்கு குருவின் மீதும் குருவின் சொல் மீதும் மதிப்பிருப்பதால் அவர் கூறியபடி தனக்காகவும் அந்த எதிர்கடைக்காரருக்காகவும் பிரார்த்தனை செய்து வந்தார். மேலும் அவரை எங்கேயாவது பார்த்தால் நல்ல முறையில் சிரித்து பழகினான். இதன் பலனாக இருவருக்கிடையே ஒரு நல்ல நட்பு ஏற்பட்டது. தனது கடைக்கு காய்கறி பழங்களை கொள்முதல் செய்வதை பாபுவிடம் ஒப்படைத்தார் அந்த எதிர்கடைக்காரர். இதன் விளைவாக பாபுவிற்கு பல மடங்கு தொழில் கிடைத்தது. ஒரு நேர்மறையான நல்ல அணுகுமுறை பாபுவின் வாழ்வையே மாற்றிவிட்டது. நமது நல்ல எண்ணங்கள் தான் நமது எதிர்காலம். ஒருவரை பற்றிய சிந்தனை நல்லதாகவும் அல்லது கெட்டதாகவும் இருக்கலாம். ஆனால் அது அவரை தீர்மானிப்பதல்ல, நம் செயலை தீர்மானிப்பதாகும். நமது எண்ணங்களே நமது செயலின் வெளிப்பாடாகும்.